இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன், இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாய் நிம்மதியாய் இருக்கின்றீர்களா? ஏன் கவலை? ஏன் முகத்தில் ஒரு கலக்கம்? ஏன் பயம்? நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றுதானே தினமும் இயேசு உங்களோடு பேசுகிறார். ஆக மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும், சரியா? நாம் இந்த பூமியில் வாழும் வரை அனுதினமும் போராட்டங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், மன வருத்தங்கள் வரும். சகோதரர்களே, சகோதரிகளே, நம்மை கலங்கடிக்கும். ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். இயேசு உங்களுடன் தான் இருக்கிறார். இந்த உலகை, அதன் பாவ சோதனைகளை வென்ற இயேசு கிறிஸ்து உங்களோடுதான் இருக்கின்றார். எனவே பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது மாறும். அந்த நிலையை இயேசு மாற்றுவார். உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை, நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு தருவார். சரி, உங்கள் சொந்த ஊரில், கிராமத்தில், தாத்தா பாட்டி வீட்டில் கோழி வளர்ப்பதை பார்த்ததுண்டா நீங்கள்? கோழியும் அதன் குஞ்சுகளும் காலையில் கூடையை திறந்து விடுவார்கள், வெளியே விடுவார்கள். அது பாட்டுக்கு கோழிகள் மேய்து கொண்டு இருக்கும். தோட்டத்தில் மேயும், வைக்கல் போரில் மேயும். ஆனால் திடீரென்று வானத்தில் கள்ளப்பருந்து வட்டமிட்டால் உடனே தாய்க்கோழி என்ன செய்யும்? ஒரு விதமான வித்தியாசமான சத்தம் கொடுக்கும். அந்த சத்தம் கோழி குஞ்சுகளுக்கு புரியும். அதற்கு எல்லா கோழி குஞ்சுகளும் ஓடி வரும். பத்து குஞ்சுகள் என்றாலும் தன் இரு இறக்கைகளையும் அகலமாய் விரித்து கோழி அதற்குள் அனைத்து குஞ்சுகளையும் மறைத்துக் கொள்ளும்.
அந்த கள்ளப்பருந்து கடந்து போகும் வரை அந்த கோழி குஞ்சுகள் அனைத்தும் தாய் கோழியின் சிறகுகளுக்குள் அடைக்கலமாயிருக்கும், அதனுள்ளேதான் இருக்கும். அந்த கள்ளப்பருந்து போன பிறகுதான் சின்ன சின்ன கோழி குஞ்சுகள் தாய் பறவையின் சிறகுகளுக்கு விட்டு வெளியே வரும். அதே போலதான் நாமும் நம் இயேசுவிற்கு சின்ன கோழி குஞ்சுகள். நமக்கு ஏதாவது துன்பம், ஏதாவது பயம், இழப்பு, சோதனைகள், தடை வரும்போது இயேசுவிடம் நாம் தஞ்சம் புகுந்து கொள்ள வேண்டும். தூக்கம் வரவில்லையா? மனதில் ஏதேனும் கவலையா? அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள். எந்த ஜெபபுக்கையும் தேடி திரியாதீர்கள். அமைதியாய் அமர்ந்து உங்களுக்கு தெரிந்த பரலோக மந்திரத்தையும் அருள் நிறைந்த மரியே ஜெபத்தையும் சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம் உங்களுக்கு என்னென்ன ஜெபங்கள், பாடல்கள், துதிகள் மனதில் வருகின்றதோ அத்தனையும் சொல்லி மனவல்யமாக அமைதியிலே ஜெபியுங்கள். முடிந்தால் முழந்தால் படியிட்டு ஜெபியுங்கள். கொஞ்ச நேரம் கழித்து உங்கள் மனம், உங்கள் உள்ளம், உங்கள் புத்தி கலக்கத்தை விட்டு அமைதியில் வருவதை உணர்வீர்கள். ஏதோ ஒருவித சமாதானம் உங்கள் மனதில் பிறப்பதை உணர்வீர்கள். நான் உணர்ந்திருக்கிறேன். இயேசுவிடம் தஞ்சம் புகுந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்றைய வசனம் நமக்கு ஆழமாய் உணர்த்தும் கருத்து. அவர் நம்மை எல்லா தீங்கிலிருந்தும் தன் பிள்ளைகளை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார், போதுமானவராயிருக்கிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் கேளுங்களேன். நான் உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன், இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாய் கொண்டுள்ளேன். இந்த வசனத்தை சொல்லி ஜெபியுங்கள். இயேசுவே, இன்று இந்த காரியம், இந்த மனிதர் என் முன்னே இடர் போல இருக்கின்றது, என்னால் சமாளிக்க முடியவில்லை. உம்மிடம் நான் தஞ்சம் புகுகின்றேன். இந்த இடரை என்னை விட்டு நீக்கும். இந்த இடர் என்னை விட்டு நீங்கும் வரை உமது சிறகின் நிழலிலே எனக்கு தஞ்சம் தாரும் என்று ஜெபியுங்கள். ஆம், இடர் உங்களுக்கு வரும்போதெல்லாம் அதை ஜெபத்திலே இயேசுவிற்கு தெரியப்படுத்துங்கள். ஜெபமாலை சொல்லுங்கள். அன்னை மரியாளுக்கு தெரியப்படுத்துங்கள். இயேசு என்ற நாமத்தில் விடுதலை உண்டு, ஆசிர்வாதம் உண்டு, பயம் விலகும். சத்துரு சோதனை உங்களுக்கு தரமாட்டான். உங்கள் சுமைகளை அவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். சில சமயங்களில் இது ஏன் எனக்கு நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எப்படி நான் இதிலிருந்து விடுதலையாவது? யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று மனிதர்களாகிய நாம் நினைப்பதுண்டு. பிற மனிதர்களை நம்பி இருப்பதை பார்க்கிலும் எல்லாம் வல்ல இயேசுவின் நிழலிற்குள் வந்துவிடுங்கள். பாதுகாப்பாய் உணர்வீர்கள். சமாதானம் உங்கள் உள்ளத்தில் பிறப்பதையும் உணர்வீர்கள். தடைகள் விலகும், ஆசிர்வாதம் அடைவீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் உம்மிடம் தஞ்சமாக இன்று வந்துள்ளேன். இந்த இடர் என் வாழ்க்கையிலிருந்து நீங்கும் வரை உமது இறக்கைகளின் நிழலிலே எனக்கு புகலிடம் தாரும். அன்பு கூர்ந்து உதவி செய்யும் தேவனே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.